அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிரான வழக்குகளை விசாரிக்க சிறப்பு நீதிபதியை நியமித்து வழக்கை விரைவாக முடிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. போக்குவரத்து துறையில் வேலையில் சேர்க்க பணம் பெற்றதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை ஓராண்டுக்குள் முடிக்க கோரிய வழக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்போது எம்பி, எம்எல்ஏக்கள் தொடர்பான வழக்குகளை கையாளும் தற்போதைய அமர்வுக்கு பணிச்சுமை அதிகமாக இருப்பதால் செந்தில் பாலாஜி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் மீதான வழக்கை விசாரிக்க வேறொரு அமர்வை நியமிக்க சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நியமிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நீதிபதிகள் அறிவுறுத்தினர். இந்த வழக்கில் கூடுதல் கவனம் செலுத்தி விசாரணையை விரைந்து நடத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்கவும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இதனிடையே அமைச்சர் செந்தில் பாலாஜி மீதான சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் சாட்சியங்கள் விசாரணை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நீதிபதி கார்த்திகேயன் முன்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி நேரில் ஆஜரானார். தடய அறிவியல் துறை உதவி இயக்குநர் மணிவண்ணன் இன்று நேரில் ஆஜராக நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் அவர் ஆஜராகவில்லை. இதனால் அவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பித்த நீதிபதி வழக்கினை அக்டோபர் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.